Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி வீட்டில் வந்து எப்படி நம்ம சுத்தமான வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சறதுங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? வீட்டில் பசும்பால் வாங்குறவங்க இந்த இதை நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வெளியிலேருந்து நெய் வாங்குவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய்யாக வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். வீட்டில் வெண்ணெய் வாங்கி வெண்ணெயாக வாங்கி காய்ச்சி யூஸ் பண்ண பழகுங்க. அதுதான் வந்து நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுவும் முடியாதவங்க வீட்டில் வந்து பால் கிடைக்கிது, பசும்பால் கிடைக்கிது அப்படிங்கும்போது அந்த பசும்பாலை வந்து எப்படி காய்ச்சி அதை வெண்ணெய் நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். பால் காய்ச்சின உடனே நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, பால் காய்ச்சினா அப்படியே அது மேலே வந்து ஒரு ஆடை வரும், அதை மட்டும் எடுத்து வச்சு வெண்ணெய்க்கு நீங்கள் பண்ணுவீங்க. அந்தமாரி பண்ணால் நமக்கு நிறையா ஆடை கிடைக்காது. அதுக்கு என்ன பண்ணணும், பாலை காய்ச்சிட்டு பால் ஆறின உடனே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வச்சா இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆடை வரும். இந்த ஆடையெல்லாம் எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து காலையில் காய்ச்சின பால், ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். ஆறின பாலை இருக்கும்போது இப்படி ஆடை கண்டிப்பாக வந்து ஒரு ஐம்பது கிராமுக்கு ஆடை கிடைக்கும். இந்த மாதிரி ஆடையை ஒன் வீக் எடுத்து நீங்கள் எந்த டிஃபன் பாக்ஸ் அந்த ஒரு ஒன் வீக் எடுத்து வச்சா போதும். நம்ம கண்டிப்பாக ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராமுக்கு நமக்கு வெண்ணெய் கிடைக்கும். இந்த மாதிரி பால் ஆடை பார்த்தீங்களா, இது வந்து பால் ஆடை. இந்த மாதிரி பால் ஆடையை நான் ஒரு செவன் டேஸாக சேர்த்து வச்ச ஆடை இது உங்களுக்காக காமிக்கணும்னு வீடியோக்காக சேர்த்து வச்சுருக்கேன். இந்தமாரி பால் ஆடை ஆன உடனே நம்ம தயிர் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி நம்ம பால் வாங்கி தயிரை ஊற்றுவோமோ தயிருக்கு செய்கிறோமோ அதேமாரி இந்த தயிர் வந்து இந்த பால் ஆடையில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒன் டே காலையில் ஊற்றுனீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் வச்சிங்கன்னா அதுக்குள்ளே தயிர் ஆகிடும். இல்லை நைட்டு இந்தமாரி ஆடையில் தயிரை ஊற்றி உரைய வைக்கணும். நைட்டு எடுத்துகிட்டு காலையில் போல் பார்த்தீங்கன்னா இது வந்து தயிர் ஆயிரும். நல்லா நல்லா தயிர் பண்ணி இந்த ஆடை வந்து உறைஞ்சி புளிச்சிரும். அந்த புளிச்சு வந்தால் தான் அந்த இதுலேருந்து நமக்கு வெண்ணெய் கிடைக்கும். இல்லைன்னா வெண்ணெய் வந்து வரவே வராது. அந்த வெண்ணெயை காய்ச்சினாலும் உங்களுக்கு தே நெய்யாக கிடைக்காது. நிறைய பேருக்கு வெண்ணெய் வாங்கி அது எப்படி காய்ச்சி எடுக்கிறது பதமாக அப்படின்னு கூட தெரிய மாட்டேங்குது. இதை மாதிரி மூடி வச்சிடணும். ஒன் வீக் இதே மார்னிங் பார்த்தோன்னா அது கண்டிப்பாக தயிர் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்தது அந்தமாரி ஆடையை எடுத்து தயிரானது இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், கெட்டியாகி இங்கே பாருங்கள், ஆடை ஃபுல் ஆடையும் தயிர் மாதிரி நல்லா வெண்ணெயாக இதாகிடும். இதை வந்து காலையில் எழுந்திரிச்சு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா ஃப்ரீஸ் ஆகிக்கும். இந்த சில்லுன்னு ஆனவுடனே இதை மிக்சியில் போட்டு அடித்து நம்ம தண்ணி ஊற்றி அடித்து எடுத்தோம்னா நமக்கு வெண்ணெய் நல்லா கெட்டியாக இருக்கும். அது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த வெண்ணெயை இங்கே பாருங்கள், மிக்சியில் இது வந்து ஃபுல்லாக போட முடியாது, மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். ரெண்டு தடவை மூணு தடவை போட்டு காய்ச்சிக்கணும். நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும். பாருங்கள், இந்தமாரி ஆடையை ஃபுல்லாக போட்டோன்னா உங்களுக்கு மிக்சி ஜார் பத்தாது. ரெண்டு டைமாக போட்டுக்குவேன் நான். இதோட போட்டு இதில் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் நார்மல் வாட்ரு கொஞ்சமாக ஊற்றிட்டு இதை மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். எப்படி வெண்ணெய் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ மிக்சியில் போட்டு அடித்தது பிறகு இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றி ஒரு தடவை அடித்தோம்னா வெண்ணெயெல்லாம் நல்லா உருண்டு திரண்டு வந்துடும், நல்லா கெட்டியாக வந்துடும். பாருங்கள், திருப்பி இதை மிக்சியில் அடிச்ச உடனே எப்படி வெண்ணெய் நிற்கணும். இப்போ மிக்சியில் வெண்ணெய் வந்துருச்சாங்கிறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ், இந்த சவுண்ட்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். வெண்ணெய் வந்துருச்சுன்னா அந்த சவுண்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், பாருங்கள் சரிங்களா, வெண்ணெய் தனியாக வந்துருச்சு. இதை வந்து நெய் காய்ச்சறதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் வந்து தனியாக ஒரு பாத்திரம் சட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறையா நம்ம விரதத்துக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவோம். அதனால் நான்வெஜ் எதுவும் யூஸ் பண்ணாமல் இது நெய் காய்ச்சறதுக்கான மட்டும் ஆன சட்டி. இந்த மாதிரி எண்ணெய் சட்டியில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெய் காய்ச்சணும் பார்த்திங்கன்னா இந்த வெண்ணெய் வந்துச்சு பார்த்திங்களா, அதை எல்லாத்தையும் இதேமாரி எடுத்து இந்த சட்டியில் வச்சுக்கோங்க. இது டூ வீக்ஸ் அடித்த வெண்ணெய் இது. இப்போ இந்த வெண்ணெயை அடுப்பில் வச்சு எப்படி காய்க்கிறது அப்படின்னு சொல்லி நெய்யாக காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சிட்டேன். இப்போ இந்த வெண்ணெய் உருகி மேலே வெளியிலலாம் நுரையாக வரும். அந்த நுரை அடங்கி எண்ணெய் மட்டும் தனியாக எண்ணெயாக தெரியும் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் வச்சு இது மாதிரி கொதிக்க வச்சோம்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சிடும். இதில் வந்து இந்த நெய் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஒரு ரெண்டு கல் உப்பு போட்டுக்கணும், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்காக யூஸ் பண்ணுறது. இது மாதிரி கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு க ஒரு பிஞ்சு மஞ்சள், அதேமாரி கல்லுப்பு ஒரு நாலு கல்லுப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு போட வேணாம், ரொம்ப போட வேணாம். ரொம்ப போட்டோம்னா ரொம்ப போட்டோம்னா ரொம்ப சால்ட் ஆயிரும், சால்ட்டட் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக போட்டு இது இப்போல்லாம் ஃபுல்லாக மெல்ட் ஆகுது பாருங்கள். இது நுரையாகி பிரிஞ்சு வரும், அப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி நுரையாக வருது பார்த்திங்களா? இந்த நுரையெல்லாம் அடங்கிரும். அடங்கி இந்த நுரை ஃபுல்லாக சைடாகிடும். நடுவில் எண்ணெயாக மட்டும் தெரியும். அந்த பக்குவத்தில் தான் கரெக்டாக வெண்ணெயை நெய்யாகுது கவனம். நீங்கள் நெ அந்த பக்குவம் வராமல் நீங்கள் நெய்யை காய்ச்சி வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெய்யில் பூஞ்சா முடிச்சிடும், ஃபங்கஸ் ஆயிரும். நெய் வந்து கரெக்டான இதில் காய்ச்சி வச்சாதான் மாதக்கணக்கில் நமக்கு வரும். நீங்கள் ஃபுல்லாக வெளியில் டெய்லி யூஸ் பண்ணுவீங்க நெய்யை, நீங்கள் வெளியில் வச்சுக்கலாம். இல்லைனா இப்போ ஃப்ரிட்ஜில் இதை என்ன பண்ணுங்கள், நெஞ்ச நெய் ஆறினோன்னா எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து காய்ச்சியும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணல குறைஞ்சது உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கிட்ட மூணு மாதத்துக்கு நெய் கெடாமல் இருக்கும்.
இந்த மாதிரி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றது. நீங்கள் கடையில் வாங்குகிற நெய் வந்து பத்து நாள் இருபது நாள் ஆச்சுன்னா அது ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட்டே வந்து மாறிடும். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் வாங்கி காய்ச்சினிங்கன்னா நெய்யோட வாசம் ஃபஸ்ட்டு டே எப்படி இருக்கோ அதேமாதிரி கடைசி ஸ்பூன் தீர்ற வரைக்கும் அந்த நெய்யோட ஸ்மெல்லு மாறவே மாறாது, அந்த டேஸ்ட்டும் மாறாது. அதுதான் கடை நெய்க்கும் வீட்டில் நம்ம சுத்தமாக செய்கிற நெய்க்கும் உள்ள வித்தியாசமே அதுதான். நம்ம ஸ்வீட்ஸு இதெல்லாம் செய்யும்போது நிறைய பேர் வந்து இந்த கடையில் வாங்குகிற நெய்யில் வந்து நிறையா வ வனஸ்பதி கலந்துருவாங்க, டால்டாவை கலந்து.